அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கலைச்சொற்கள். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி மூணு கலைச்சொற்கள் ஸ்கூல் புக்கில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்குது. அது மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் தந்திருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. Thank you. கொம்பு ஹார்ன், கைவினைஞர் ஆர்டிசன், சடங்கு ரைட், நூல் த்ரெட், தறி லூம், பால் பண்ணை டைரி ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங், தையல் ஸ்டிச், ஆலை ஃபேக்டரி, சாயம் ஏற்றுதல் டையிங். ஆயத்த ஆடை ரெடிமேடு ட்ரெஸ், குதிரை ஏற்றம் ஈக்வெஸ்ட்ரைன், கதாநாயகன் the hero, முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், தலைமை பண்பு லீடர்ஷிப், ஆதரவு சப்போர்ட், வரி டாக்ஸ், வெற்றி விக்டோரி, சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, தொண்டு சேரிட்டி. யானை செயின்ட், தத்துவம் பிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, பகுத்தறிவு ரேஷனல், சீர்திருத்தம் ரிஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன். உருபன் மார்ஃபெம். ஒலியன் ஃபீனோம். ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர். பேரகராதி லெக்சிகன். மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ். மொழியியற்புலமை ஃபிலாலஜிஸ்ட். ஒலிச்சின்ன வல்லுனர் ஃபோனாலஜிஸ்ட். இலக்கியம் லிட்ரேச்சர். பன்மொழியாளர் பாலிகிளாட். ஒலியியல் ஃபொனடிக்ஸ். குமிழிக் கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம் டிராபிகல் ஜோன். அகழாய்வு எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராஃபி. நடுகல் ஹீரோ ஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். ஒலிப்படி எந்திரம் ஃபோட்டோகாப்பியர். தொலைநகல் எந்திரம் ஃபேக்ஸ். தானியக்க பண இயந்திரம் ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின். அட்டை பயன்படுத்தும் எந்திரம் ஸ்வைப்பிங் மிஷின். ஆளறி சோதனைக் கருவி பயோமெட்ரிக் டிவைஸ். வையக விரிவு வலை world wide web W W W. ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை மிசில். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொளி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோட். பயணியர் பெயர் பதிவு passenger name record P N R. மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். களர் நிலம் செலைன் சாயில். தன்னார்வலர் வாலண்டியர். சொற்றொடர் சென்டென்ஸ். கழிமுகங்கள் எஸ்டுவரிஸ். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். கரும்புச் சாறு சுகர்கேன் ஜூஸ். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். இளநீர் டெண்டர் கோகனட். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப். துறைமுகங்கள் போர்ட்ஸ். அகழி மோட். குடைவரைக் கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி.
மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலோடி. ஆவணக் குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். மற்போர் ரெஸ்லிங். செம்மொழி இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர். எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் the letters. எழுத்துரு ஃபாண்ட். மெய்யெழுத்து கான்சோனன்ட். ஒப்பெழுத்து ஓமோகிராஃப். ஒருமொழி மோனோலிங்குவல். உரையாடல் கன்வர்சேஷன். கலந்துரையாடல் டிஸ்கஷன். புயல் ஸ்டார்ம். சூறாவளி டொர்னாடோ. பெருங்காற்று டெம்பஸ்ட். நிலக்காற்று லேண்ட் பிரீஸ். கடற்காற்று சீ பிரீஸ். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் மீதமுள்ள கலைச்சொற்களை பற்றி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.